என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா பாதி பேரு ஏதோ போகுது, வண்டி ஓடுது, தள்ளிக்கிட்டு இருக்கேன், ஓடுற வரைக்கும் ஓடட்டும் பாப்பா போகுது வாழ்க்கை, இப்படியான சலிப்பு நிறைந்த பதில்கள். ஒருத்தர் கூட எப்படின்னு கேட்டா சூப்பர், எக்ஸலண்ட், அருமையா இருக்கேன் அப்படின்னு சொல்றதே கிடையாது. உற்சாகம் இல்லாத வார்த்தைகள். வாழ்நாள் முழுக்க ஒருத்தன் உற்சாகத்தின் உச்சியிலே இருந்தான். அவன் வாழ்ந்ததே முப்பத்தொன்பது வருடம் தான். ஆனா உற்சாகத்தின் உச்சியில் வாழ்ந்தவன். ஆனா பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், வறுமை தாண்டவமாடுது. வீட்டுல சாப்பாடு இல்லை, விருந்தாளி வந்தானா ஒரு காப்பி போட்டு கொடுக்க காப்பி தூள் இல்ல, சர்க்கரை இல்ல, பால் இல்ல, மூணு வேளை சாப்பாடே கிடையாது உருப்படியா. போட்டிருக்க கோட்ல, கருப்பு கோட்டில் வந்து கிழிசல்கள் இருக்குமா அங்கங்க, அதை நூலை வச்சு தச்சிருப்பாராம். இந்த நூல் வெள்ளை நிறம் தெரியக்கூடாதுன்னு அது மேல கருப்பு மையை பூசியிருப்பாராம் அவர். ஆனா எழுதுறான் பாருங்க, வைய தலைமை கொள்னு எழுதுறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த ஒருத்தன் உற்சாகத்தின் உச்சியில இருந்தாதான் இப்படி எழுத முடியும். வைய தலைமை கொள், உலகத்துக்கே தலைவனாவா, அதுக்குண்டான பண்புகள் வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்றான். அதை விட எழுதுறான் பாருங்க, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. எப்படி வீட்டுல ஒண்ணுமே இல்லை, வறுமை தாண்டவம் வருது, எழுதுறது எப்படி, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. இப்ப எவ்வளவு உற்சாகத்தை இருந்திருக்குமாமே. பராசக்திட்ட கேட்கிறான், இளைஞனின் உற்சாகத்தை எனக்கு கொடு, குழந்தையின் இதயத்தை கொடு, வயோதிகனின் ஞானத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறான். அப்ப இளைஞனின் உற்சாகத்தை கேட்கிறான். உற்சாகம், இந்த வாழ்வே உற்சாகத்திற்கு தான். அந்த உற்சாகம்தான் உங்களுக்கான மகிழ்ச்சியை, மன அமைதியை, மன நிம்மதியை கொடுக்கும். இப்படிலாம் எழுதுனாலதான் அவனை வந்து நம்ம வந்து மகாகவின்னு சொல்றோம். நம்ம பாரதியார முண்டாசு கவிஞனை வந்து மகாகவின்னு சொல்றோம். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உற்சாகத்தின் உச்சத்தில் இருப்பவன் தான் தன் வாழ்வை ரசித்து வாழ்கிறான். இந்த மகாகவியை போல். அந்த உற்சாகத்தை, இந்த உற்சாகத்தின் ரகசியத்தை நமக்குள் எப்படி வர வைப்பது என்ற ரகசியத்தை நாளை வீடியோல சொல்றேன் நான். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.